வாங்க அச்சு முறுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், இதான் மிஷினு. இந்த மிஷினில் வந்து அரிசி மாவு, மைதா, சர்க்கரைங்க, இது மூணுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. இதில் வந்து சர்க்கரையை தவிர வேறு ஜாக்கிரீம்லாம் கலக்க மாட்டாங்க. பியூர் சர்க்கரை தான், வெள்ளை கலர் சர்க்கரை தான் சேர்ப்பாங்க. இந்த மாவு வந்து ஒரு 20 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. அச்சு முறுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இவ்வளோதாங்க அச்சு முறுக்குக்கு. நம்ம ஏற்கனவே வந்துங்க அச்சு முறுக்கு வந்து செய்யறதுக்கெல்லாம் நிறையா வீடியோலாம் போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள்லாம் அந்த வீடியோலாம் போயிட்டு பாருங்கள். அச்சு முறுக்கு தொட்டாலே உடையுங்க, அந்த அளவுக்கு நல்லா நைஸாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து மாவு வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இப்படி தான் வந்து மாவில் வந்து அப்படியே நினைப்பாங்க, நினச்சி அப்படியே தூக்கி வச்சுருவாங்க எண்ணெயில். இந்த முறுக்கு வந்துங்க எல்லாருமே செய்ய மாட்டாங்க, எல்லாருமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த முறுக்கை பற்றி யாருக்குமே தெரியாது. இந்த முறுக்கு வந்து ஒரே டைமில் 12 முறுக்கு செய்கிற மாரி அச்சிங்க. ஏன்னா வந்து ரெண்டு கையும் வந்து வேலை செய்யும். ஒரு கையால் வந்து முறுக்கு வைப்பாங்க மாவில், ஒரு கையால் வந்து எடுப்பாங்க. இந்த முறுக்கு வந்து யாருமே வந்து அதிகம் பேர் செய்ய மாட்டாங்க, தெரியாது அந்த வேலை. ஏன்னா வந்து டைமிங் தான். அந்த டைமிங்குள்ளார வந்து இந்த முறுக்கை வந்து நம்ம எடுத்துடணும். இல்லைன்னு வச்சிங்களா உங்களுக்கு வந்து அப்படியே முறுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். சாப்பிட்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. முறுக்கு வந்து வெந்து வர்றதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தாங்க. 2 நிமிஷத்துலேயே வந்து நம்மளுக்கு முறுக்கு ரெடி ஆகிடுங்க. சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம அச்சு முறுக்குக்கு நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள்லாம் போயிட்டு பாருங்கள். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய விதமான ஸ்நாக்ஸ்லாம் வந்து தயார் பண்ணுறதுலாம் நம்ம நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறோம், போயிட்டு பாருங்கள். காரா பூந்தி, காரா சேவு இதெல்லாம் எப்படி செய்யறது அதுக்கு வந்து விளக்கத்தோடு நம்ம சொல்லியிருக்கிறோம். போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையிலே வந்து வாங்கி சாப்பிட மாட்டீங்க. எல்லாமே நீங்கள் வீட்டிலே வந்து செஞ்சு சாப்பிடுவீங்க. நம்ம வந்து மாவோட அளவெல்லாம் நம்ம கரெக்டாக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு நீங்களே வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. இதேமாரி தான் வந்து கம்பெனிலாம் வந்து அச்சு முறுக்குலாம் தயார் பண்ணுவாங்க. தயார் பண்ணி வெளியூருங்களுக்கெல்லாம் அனுப்புவாங்க. முறுக்கு வந்து தொட்டாலே உடையுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து இதில் வந்து ஜாக்கிரீம்லாம் கலக்க மாட்டாங்க, சர்க்கரை ஒண்டி தாங்க.